எத்தனையோ நாடகம் இருக்கலாம், இருந்த போதிலும் மகமாயி என்ற சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி இந்த நாடகத்தில் இந்த நாடகத்தை முழுமையாக கண்டுகளித்தால் ஒன்பது கும்ப கும்பாபிஷேகம் போன ஒரு சிறப்பு இந்த நாடகத்திற்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இப்பொழுது அகில உலகத்தையும் ஆளக்கூடிய ஆதி பரமேஸ்வரன் ஆதி பராசக்தி அருள்காட்சி தருகின்ற இந்த நேரத்தில் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி தூங்கக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க. கை தட்டுங்க, சிறப்பு கை தட்டுங்க. அருமை அருமை.
மேலவல்லூர் தாளமுருகன் எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அதாவது தெய்வத்தை யாருமே நேரில் பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி மனித உருவத்துல தான் பார்க்க முடியும். அகில உலகத்தையும் ஆளக்கூடிய ஆதி பரமேஸ்வரன் ஆதி பராசக்தி அருள்காட்சி தருகின்ற இந்த பொன்னான நேரத்தில் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி தூங்கக்கூடாது. ஏன்னா தூங்கினா நம்மளை பிடித்த பிடி எப்பவுமே விலகாது. தயவுசெய்து சின்னஞ்சிறு குழந்தை தூங்கினால் ஒரு பத்து நிமிஷம் தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கோங்க. தயவுசெய்து பெண்கள் ஆண்கள் அனைவரும் கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க. ஏன்னா உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்றோம். அகில உலகத்தையும் ஆளக்கூடிய ஆதி பரமேஸ்வரன் ஆதி பராசக்தி இப்பொழுது அருள் காட்சி தருகின்ற நேரம் பொன்னான நேரம். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா, அப்பன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் திறந்து வைத்த திருவருளே, கண்ணை திறந்து வைத்த தருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே, நல்லூர் உறையும் அருட்கடலே, நல்லூர் உறையும் அருட்கடலே, என்னை ஆளுகின்ற போதிலுமே திருவருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
காட்சி கொடுப்பது விளக்கும் அப்படியே காட்சி கொடுத்து, அடே பாலகா, உனக்கு என்ன வரம் என்று கேட்டேன். தந்தையை, என்னுடைய அரக்க பிரம்மசமகப்பட்டது அழித்து கொண்டே வருகிறது, எனக்கு சாகாத வரம் என்று கேட்டார். என்று மனிதனாக பிறந்த நீ மரணம் இல்லாத வரம் கேட்பதா? ஜனன என்று இறந்தால் மரண நேரிடத்தான் வேண்டும் என்று அந்த வரம் தர முடியாது, வேறு வரம் கேட்ட என்று கூறினேன். அப்படி என்றால் அறுபது ஆண்டுக்கும் ஐம்பத்தஞ்சு பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் அமர்ந்து அவை அனைத்து முறையுடன் மட்டும்தான் என்னை அழிக்க வேண்டும் என்று கேட்டால் அவன் கேட்ட வரத்தை எப்படி கொடுத்து விட்டேன். இப்பொழுது அரக்கனாகப்பட்டவன் என்ன கொடுமை செய்து வருகிறார் தெரியுமா? ஆலயத்தை அழித்து வருகிறான், ஆண்கள் அழித்து வருகிறான், தாய் என்றும் தங்கை என்றும் பாராமல் பெண்கள் கருப்பை சூறையாடுகிறான் அண்ணவன். அவர் இதற்கு மேல் இந்த பூ உழைக்கக்கூடாது. ஏன் என்றால் நான் எட்டு கட்டளை அல்லவா, இந்த பூ உலகில் நூத்தி எட்டு பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று பூ உலகில் நூத்தி ஏழு பிறப்பு படித்து விட்டாய். எப்படி பேச்சி அம்மன் என்றும் சடச்சி அம்மன் என்றும் செல்லாண்டி அம்மன் என்றும் பாம்பால் அம்மன் என்றும் துருக்கை அம்மன் என்றும் மாரி அம்மன் என்றும் பகவதி அம்மன் என்றும் காளி அம்மன் என்றும் முட்டாள் அம்மன் என்றும் இந்த அகிலத்தாளக்கூடிய அங்காள பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய இந்த பூ உலகில் நூத்தி ஏழு பிறப்பு முடிந்து விட்டது. நூத்தி எட்டாவது பிறப்பாகி பிறக்கக்கூடிய நேரகாலம் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, என்னில் பாதி நீ அல்லவா, தாய் உள்ளம் கொண்டவனை பார் இந்த பூ உலகை, உன்னுடைய கோரிக்கை என்ன சக்தி?
சுவாமி நூத்தி ஏழு பிறப்பாக பிறக்க செய்து நூத்தி எட்டாவது பிறப்பாக நான் எங்கே பிறக்க வேண்டும்?
சக்தி,
யாரோட குடியில் பிறக்க வேண்டும் சுவாமி?
கூறுகிறேன் சக்தி. நாட்டாமலை இல்லை தெலுங்காவரி சீமை கோட்டை மலம மையம் வைத்தாளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு வயது அறுபது, அவரது மரியாள் கோட்டை கருப்பாய்க்கு வயது ஐம்பது. அனுதினமும் நம்மளையே போய் சென்ற வண்ணமாக வந்துள்ளார்கள். அவரது குடிகள ஒரே பிரசவத்தில் ஏழு முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும் சக்தி.
முதல் பிறப்பாக நான் எங்கே பிறக்க வேண்டும் சுவாமி?
முதல் பிறப்பாக நாட்டாமலை எல்லையிலே நாட்டாமலை முத்து மாரியம்மனாகவும்,
இரண்டாவது பிறப்பாக
திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்து மாரியம்மனாகவும், கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் முத்து மாரியம்மனாகவும், இருந்திரப்பட்டி எல்லையிலே இருந்திரப்பட்டி முத்து மாரியம்மனாக,
மூன்றாவது பிறப்பாக நான்காவது பிறப்பாக ஐந்தாவது பிறப்பாக
வையத்தூர் எல்லையிலே வையத்தூர் முத்து மாரியம்மனாக,
ஆறாவது பிறப்பாக
கண்ணபுரத்து எல்லையிலே கண்ணபுரத்து கருமாரியம்மனாகவும்.
ஏழாவது பிறப்பாக நான் எங்கே பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, இந்த ஆறு கண்ணிக்கு இளைய கண்ணி ஏழாவது கண்ணி எங்கு அமர வேண்டும் என்றால் திருச்சி மாநகரும் கொள்ளிடம் காற்றை விட்டிருக்கக்கூடிய தாய், கோடான கோடி மக்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை கொடுத்து பாதுகாக்கக்கூடிய தாய், இந்த வேப்ப மரத்துக்கு சொந்தக்காரி என்று சொல்லக்கூடிய சாஞ்சால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த சமயபுரத்து மாரியம்மனாக விளக்க வேண்டும் சக்தி.
அப்படி என்றால் எனக்கு பக்க துணையாக யார் வருவார்கள்?
சக்தி, பூவுலகில் அவதரம் எடுக்கக்கூடிய நேரத்துல உன்னை தன்னந்தனியாக அனுப்பியதல்லவா? உனக்கு பக்கத்துணையாக நமது மைந்தர்கள் அக்கனியில் அவதரித்த அழகமல பதினெட்டாம் படி பெரிய கருப்பசாமியும் கொல்லிமலை வாழக்கூடிய சின்ன கருப்பசாமி வருவார்கள். மூவரும் சென்று அன்னமன் அணைத்து விட்டு பின்பு கைலேகம் தடைய வேண்டிய சக்தி.
அப்படி சின்ன சந்தேகம்.
சந்தேகமா? முன்பதாக பூவுலகிலும் சந்தேகம், இப்பொழுது கைலாயத்திலும் சந்தேகம். சந்தேகம் இருந்துவிட்டதல்லவா? என்ன சந்தேகம் கூறுங்கள் பார்ப்போம்.
ஏழு சக்திக்கு உயிர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்து விட்டது.
தெய்வம் என்றால் என்ன? தெய்வ சக்தி என்றால் என்ன? சந்தேகம் இருந்துவிட்டதல்லவா? இங்கு அமர்ந்துள்ள மக்கள் மீது அருளித்து காட்டுகிறேன். கண்ணால் பார்த்துவிட்டு அவதாரத்தை எடுக்க வேண்டும் சக்தி.
அப்படியாக சுவாமி.
அப்படியாகட்டுமே மைந்தர்களே.
சங்கர்.
பாட்டே பாடல. பெருமசாரி ஆடி வந்த வரைக்கும் சந்தோஷம். இப்பொழுது அன்பு சார்ந்த நாடக கலாரசி பெருமக்களை ஆயி பகவாகி ஆயிரம் கண்படைத்தம் என்று சொல்லக்கூடிய கல்கண்டையிலவெல்லாம் கருமாரியாகவும் நம்மளை காக்கக்கூடிய ஏழு சக்தி ஆடி வைத்து விட்டது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இத்தனை பெரிய கூட்டத்துல சின்னம் சிறு குழந்தையை கரகெடுத்து ஆடனுடன் விழா கம்மட்டியாளர் கேட்டுக்கொள்கிறார்கள். ஏன் என்றால் சின்னம் சிறு குழந்தைகள் கரகெடுத்தால் கண்டிப்பாக நமது ஊரில் மழை மாறி பொழிது ஊர் மக்கள் அனைவரும் செல்லும் இடமெல்லாம் பேரும் புகழோடு வாழ்வார்கள், வளர்வார்கள் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா பக்த குடிகளும் தெய்வத்தை மனசால நினைச்சு உட்காருங்க. திருமணமாகாத குழந்தைக்கு கரகம் எடுக்கணுமா? ஆடி வந்த வரைக்கும் சந்தோஷம். ஒவ்வொரு தெய்வம் ஆடி வரக்கூடிய இடத்துல பெரியவங்க அவங்களே கரகத்தை அந்த குழந்தைகிட்ட கொடுத்தரலாம்.
இந்த பெண்கள்
அப்படி எல்லாரும் கைதட்டு கொலவசத்தை போடுங்க.
தயவுசெய்து அந்த பெண்கள் அனைவரும் அப்படியே முன்னாடி வாங்கம்மா, கோவிச்சுக்காம. அங்கே உட்காந்துருக்கவங்கள அப்படியே பக்கத்தில் வாங்க. சின்ன குழந்தைங்க, அதாவது ப வயதுக்கு வராத பெண்கள், சின்ன குழந்தைகளுக்கு அருள் வரணுமா விழா கமிட்டியர்கள் சார்பாக தெரிவிக்கணும். தயவுசெய்து அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா.
எல்லாம் எந்திரிக்க பார்ப்போம், எல்லாம் எந்திரிக்க பார்ப்போம்.
எல்லாரும் எந்திரி எந்திரி எந்திரி, அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ம்
கைதட்டு கைதட்டு கைதட்டு, குலவு சத்தம் போடு, கைதட்டு, குலவு சத்தம் போடு, கைதட்டு. ஆஹா,
அண்டே நல்லா பக்கத்துல வந்து கைதட்டுக்கவா, கொலவசத்தை கேட்காது. தாய்க்கு எட்டணும். உங்க குழந்தைகளுக்கு யாரு குழந்தையாக இருந்தாலும் சரி, உங்க ஊர் குழந்தைகளை தெய்வத்தை மனசால நினைச்சு நில்லுங்க பார்ப்போம். கண்டிப்பாக தாய் ஆடி வருவாள். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல படிப்பு செல்வம் கிடைக்கும். கரகத்தை அழகரனே
எப்படா தெரியும்?
கண்டிப்பாக நல்ல கைதட்டி என்ன கையை தட்டலையே. அருமையான விடுதலைக்கு சிறந்த இளைஞர் எனது நண்பர் பெருமை பெருமை சாரி கண்படை தலக்கு புத்த மாரியம்மா.
ஆமா,
புஞ்ச குழந்தை என்றால் பிரியம் கொண்டு ஆடக்கூடிய கூடிய தெய்வம். இத்தனை கூட்டத்துல உன்னுடைய குழந்தைகள் அருளாக நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகள் கருதட்டி விட்டு ஆடி வர வேண்டும். தாயே ஆடி வா, ஓடி வா அம்மா. அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, ஆதிபராசக்தியே, வேப்புள்ள காரியம்மா, நாடு பத்தினியே, இங்கிருக்கும் மக்கள் எல்லாம் தொட்டடைக்க வேண்டும் அம்மா.
இல்ல கைதட்டு கைதட்டு. தாயே அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமை அவர்களே,
கைதட்டு, கைதட்டு. ஹலோ
ஓடி வரும் வேணுமடி வேணுமடி வேணுமடி
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
ஓடிவா தாயே.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே வாழுகின்ற முத்து மாரி ஓடிவாமா.
ஓடிவாமா.
ஓங்கார கொண்டவளே கொண்டவளே உத்தமைய வாடியம்மா வாடியம் குடிக்கிறாங்க.
ஆங்கார கொண்டவளே கொண்டவளே அடிவர கோபமணி மகமாயி
அருந்தி அழைக்கிறதே அழைக்கிறதே வல்லமையே ஆடிவாமா ஓடிவாமா.
அழைக்கிறது
கண்ணமுறை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட காளியம்மா ஓடிவாமா.
முத்தமாரி ஓடிவாமா.
சாதாரண சமயமோ சாதிச்சா கண்ணபுரம் கண்ணபுரம்
சமயபுரம் சமயபுரம் தாயே சதிச்சா கண்ணபுரம் கண்ணபுரம்
இத்தகைய கூட்டத்தில் ஆதிவர பிள்ளைகளே பிள்ளைகளே காரி உம்மனசு கரகளையோ இல்லலையோ கூப்பிடுற சத்தமெல்லாம் கோவிலுக்கு கேட்கலையோ
சத்தமெல்லாம் கேட்கலையோ
சத்தமெல்லாம் ஆலயமோ கேட்கலையோ
சத்தமெல்லாம் கேட்கலையோ.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா அக்காதங்க ஏழு நேரம் அல்ல கட்டுமா.
அழைக்கட்டுமா ஆத்தா அழைக்கட்டுமா அக்கா தங்கையோ அழைக்கட்டுமா
அல்ல கட்டுமா சாமி அல்ல கட்டுமா இந்த ஊரு ஐயனாரே அல்ல கட்டுமா.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா இந்த ஊரு ஐயனாரே அழைக்கட்டுமா.
ஆங்கார கொண்டவரே ஐயனாரே ஆடி ஒரு பூங்கரே ஐயனாரே.
அங்கார உள்ளதொரு ஐயனாரே எத்தவரையா ஐயனாரே.
ஓங்கார கொண்ட தெய்வ ஐயனாரே உலகாடு நாயகனே ஐயனாரே.
ஓங்கார நாயகனே ஐயனாரே உலகாளும் காவலனே ஐயனாரே.
வெள்ளை பூங்குழலிலே ஐயனாரே.
அழைக்கட்டுமா ஆத்தா அழைக்கட்டுமா இந்த ஊரு ஐயனாரே அழைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா சாமி அல்ல கட்டுமா அக்காதங்க ஏழு நேரம் அல்ல கட்டுமா.
ஓடிவா தாயே.
சாமி அந்த கரகத்தை கொடு, அந்த பிஞ்சு குழந்தையிட கொடு பாப்போம். உன் கையால மாத்தி விடு. கை வந்த வரைக்கும் சந்தோஷம் கொடு பாப்போம். உன்னைய தேடி உன் பிள்ளை உன் வாசலுக்கு வந்துருச்சு. கரகத்தை வை வை கரகத்தை. வா சாமி. இந்த இந்த குழந்தைக்கு மேல இறங்கிட்ட வந்த தெய்வம் நிக்க கூடாது.
வாய்சாமி
சின்ன குழந்தை மேல ஆடக்கூடிய தெய்வமே ஆடி கரகத்தை வை வையே சாமி.
வாசாமி
கைதட்ட கைதட்ட அழகு இருக்கா மாத்தி விடு.
கைதட்டு கோசத்தை கூட கைதட்டு. ஆஹா
வா கொடு சாமி, மனசார கொடு. உன் பிள்ளைகிட்ட கொடு கொடு கரகத்தை கொடு. கரகத்தை அலங்கோலப்படுத்தாதே தாயே. கைதட்டு கைதட்டு. இந்த ஒரு எல்லையிலே வாழுகின்ற ஐயனாரே.
இந்த ஊரு எல்லையிலே வாழுகின்ற ஐயனாரே, ஆங்கார கொண்டவரே நீதான் அதிவர ஐயா.
அங்காரம் கொண்டவரே சாமி அடிவர வேண்டும் ஐயா.
மக்கள் எல்லாம் காத்திருக்க மகிமை கொண்டு ஐயனாரே,
மக்களெல்லாம் காப்பவரே
மக்களெல்லாம் காப்பவரே
மக்களெல்லாம் காப்பவரே சாமி ஓடி வர வேண்டும் ஐயா.
சிஷரெல்லாம் கொண்டதையோ ஆடிவரே ஐயனாரே,
ஆடி
ஆடிவரே ஐயா, நீதான் ஓடி வர ஐயா.
வர வேண்டும் ஐயா, நீதான் ஓடி வர வேண்டும் ஐயா.
சனங்களெல்லாம் காத்திருக்கும் சன்னதியே வேண்டுமையா, சனங்களெல்லாம் காத்திருந்து நீதான் சன்னதியே வேண்டுமையா.
ஓடி வாயா.
உலகாலே நாயகனே,
உலகாலோ காவலனே,
ஓங்கார கொண்டவரே நீதான் உலகால நாயகனே.
உங்காரம் கொண்டவரே நீதான் உலகாலும் காவலனே.
வந்து வந்து நிக்க மாட்டான், வர கொடுத்து தப்ப மாட்டான். வந்து வந்து நிக்க மாட்டான், நீதான் வர கொடுக்க தப்ப மாட்டான்.
வந்து வந்து நிற்க மாட்டான், நீதான் வரம் கொடுக்க தப்ப மாட்டான்.
போது வா, வந்துட்டு அப்புறம் நிக்க கூடாது. வா பாரு, வா சாமி. ஒருத்தருக்காண்டி இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்கல்ல. வா சாமி. அம்மா முத்து மாறி இந்த அழகு முத்து மாரி அம்மா கோயில் கொண்டா எங்க முத்து மாரி.
முத்து மாரி அழகு முத்து மாரி
அம்மா முத்து மாரி இந்த அழகு முத்து மாரி அழகு முத்து மாரி ஆடி வர வேண்டும் அம்மா முத்து மாரி.
அழகு முத்து மாரி அழகு முத்து மாரி ஆனந்தமாயாடி வாமா எங்க முத்து மாரி.
மஞ்ச போடவக்காரி அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி கழுகு காப்பவளே எங்க முத்து மாரி.
மஞ்ச புடவை காரி எங்க முத்து மாரி அழகு முத்து மாரி எங்க முத்து மாரி
சாந்தா சமயபுரம் அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அங்க விற்க வேண்டும் அம்மா நம்ம முத்து மாரி.
அந்த சமயபுரம் அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அதுக்கவே கண்ணபுரம் எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அழகமாய் கோயில் கொண்டா தங்க முத்து மாரி.
முத்து மாரி அழகு முத்து மாரி ஆனந்தமாயாடி வந்தாய் எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அழகமாய் கோயில் கொண்டா தங்க முத்து மாரி.
நல்லா கை தட்டு, தலைக்கு மேல கை கை தட்டு, கை தட்டு.
கொடுங்க சாமி. அண்ணே விழா கமிட்டியாளர் இங்க பாருங்கண்ணே. அண்ணே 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 போதுமண்ணே, வராத குழந்தை ரொம்ப வருத்தப்படுத்தாதீங்க.
அண்ணே உண்மையிலுமே எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். நமது ஊர்ல சின்ன குழந்தைக்கு அருள் வந்திருக்கு. எல்லாம் சிறப்பா கை தட்டுங்க, சிறப்பா கை தட்டு, கை தட்டு, கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க.
இப்ப என்ன ஒரு
சின்ன குழந்தைக்கு நமது ஊர்ல வந்திருக்கு. சிறப்பான தெய்வம், நம்ம ஊர் தெய்வம், காக்கக்கூடிய தெய்வம். எல்லாம் கை தட்டுங்க, சிறப்பா கை தட்டுங்க.
அடே பூசாரி ஐயா, அண்ணே அந்த பெரிய குழந்தை கரகம் இருக்குல்ல, அந்த குழந்தை அந்த கரகத்தை இந்த குழந்தைகிட்ட கொடுங்க பார்ப்போம். இந்த நாலு குழந்தைகிட்ட கொடுங்க வாங்க. அண்ணே விழா கமிட்டியாளர் தாங்கிருச்சு தெரியல, பேசாம இருக்கணும்.
இன்னும் ரெண்டு கரகத்தை வாங்கி சின்ன குழந்தை தலையில வச்சு விட்டுருங்க.
இந்த ரெண்டு கரகத்தை மாத்தி விடுங்க. என்றால் வந்து நமக்கு தெரியும். இந்த பிஞ்சு குழந்தைக்கு தெரியுமா? மிஞ்சி போனா ஒரு ரெண்டு வயசு ஒரு ஏழு வயசு குழந்தை இருக்கும். அது மேல ஆத்தாது விட்டு ஆடலாம் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். அது யார் குழந்தையா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்க மண்ணில உங்களை காக்கக்கூடிய தாய் வந்துட்டா அப்படின்னா உங்க ஊர் வாழ்வு மழை மாறி பொழிது இந்த ஊர் மக்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடன் தாய் சூழாயுதம் எப்படி வளர்ந்ததோ அந்த அழகுமல பதினெட்டாம் மணி பெரிய கருப்பசாமி ஈஸ்வரபாய் எப்படி வளர்ந்ததோ உங்களெல்லாம் காக்கக்கூடிய ஐயனார் ஈஸ்வரபாய் எப்படி வளர்ந்ததோ அத்தனை குடும்பமாகப்பட்டது வாழும் வளரும் என்பது ஐதீகம்.
கண்டிப்பா.
அதனால கோயில் பக்கமா
சாமி இறக்குங்க சாமி.
எங்கள் தாய் மாறி
ஒவ்வொரு சாமி இறக்கும் போது, ஆராதனைப்படுத்தினால் தங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இல்லாது கண்டிப்பாக விலகும். ஆனால் உலகத்திலே சிறப்பான ஊர் சின்ன அருள் வந்தது. இந்த ஊரில் இந்த ஊரில் தான் சிறப்பாக வந்திருக்கு. அருமையான ஒரு சிறப்பான ஊர்.
இப்படி வா, இப்படி வா.
ஏய், விபூதி யாரும் போடாதீங்க. நீங்க அப்படியே அப்படி கிளம்புங்க.
சரி.